ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, எங்கள் ஊர் அருகாமையில் அமையப்பட்டுள்ள சித்தர் மலையை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதே போல் மலை பயணத்தையும் மேற்கொள்ள போகிறோங்க. அதெல்லாமே நீங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
எது
கோயிலுக்குள்ள
கோவிலே? சித்தர் கோவில் தான், சித்தேஸ்வரர்.
ஏ முன்னாடி இப்போ இவர் இல்லை, சித்தேஸ்வரர் தான் மாமா.
ஆ லிங்கெல்லாம் இல்லை, ஆதி ஆதியா நீ மைண்டில் வந்து சிவனுங்கிறதுனால நீ அப்படியே நினச்சிட்டு இருக்கிற.
லிங்கமும் தானே இருந்துச்சு. அட பாவமே
இது சித்தர் தானே, சித்தருக்கான ஆலயம்.
அக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், செம்ம வெயிலில் வந்து மாட்டிக்கிட்டேன், நடக்கவே முடியல. ஏன்னா வெய்ய காலத்துக்கு அதுக்கும் ஃபுல்லாக மலை ஏறி விட்டாங்க. உங்களுக்கு அந்தாண்ட போகும்போது நான் காமிக்கிறேன். அதெல்லாம் வந்து காட்டு தீ பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி இந்த சித்தர் மலையை என்ன பண்ணிட்டாங்கன்னா கீழ் மலையை விட்டுருவாங்க. மேலே ஓரளவுக்கு இருக்கக்கூடிய மலையை வந்து மேலே வந்து அதிகப்படியாக மரங்கள் இருக்காது, அதிகப்படியாக அந்த பூண்டு இதுமாரி தான் இருக்கும். மேலே வந்து கோவில் இருக்குது. அது இல்லாமல் என்னென்னா மதியம் இந்த சித்த சித்திரை மாதத்தில் வந்து மேலே வந்து இந்த நள்ளிரவு பூஜை நடக்கும் சித்தர்கள், பதினெட்டு சித்தர்களுக்கு. அதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ கூட்டம் அதிகமாக கூடும்போது என்னாச்சும் தீ விபத்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லி முன்னெச்சரிக்கையாக வந்து எரி விட்டுருவாங்க, தீ விட்டுருவாங்க. அப்படியெல்லாம் தீ விட்டாங்க. மேலே நெவில் இல்லாமல் வந்து வெயிலில், அக்னி வெயிலில் மாட்டிக்கிட்டேங்க. தண்ணி வேறு ரெண்டரை லிட்ரு கொண்டு வந்தாங்க. ஒரு அரை லிட்ரு பாட்டில் முடிச்சு இப்போ ரெண்டு லிட்ரு பாட்டிலில் சும்மா கொஞ்சோண்டு தான் இருக்குது. அப்படி மேலே போய் அங்கே கிணத்துல தண்ணி பிடிக்கணும்.
இதுதாங்க மேல் சித்தர் கோவில். இந்த மாதம் சித்ரா பௌர்ணமியில் இங்கே நள்ளிரவு பூஜைகள் வந்து பதினெட்டு சித்தர்களுக்கும் நடக்கும். பல நண்பர்கள் வந்து வருவாங்க. நீங்களும் வர விருப்பப்பட்ட நமது வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்கள்.
சரியாக ஒரு பன்னெண்டு மணிக்கு நம்ம கோயிலை வந்து மேல் சித்தேஸ்வரர் பதினெட்டு சித்தர் ஆலயத்தை வந்து அடைஞ்சுங்க. பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதம் சித்ரா பௌர்ணமியில் ஃபுல் கூட்டம் வந்து வரும். அதுக்கான ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. எல்லாமே மேலே வந்து பசுமையாக இருக்கும்னு பார்த்தேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. ஒரு பக்கம் காட்டெல்லாம் எரிச்சி விட்டுட்டாங்க. ஏன்னாச்சும் காட்டு தீ இப்படி வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படியே மறுபடியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் அங்கே இருந்து வெயிட் பண்ணிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு கீழே வந்து போய் குளத்துல தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டேங்க. அண்டு தண்ணி கொஞ்சம் எல்லாம் புழு விட்டுருந்துச்சு, எல்லாம் குளோரின் பவுட்ரு போட்டிருக்கிறாங்க. ஏன்னா வருகிற இந்த மாதத்தில் ஃபுல் இங்கே திருவிழா, பதினெட்டு சித்தர்களுக்கான ஆலய திருவிழா. அந்த அதனால் அன்றைக்கி வரக்கூடிய பக்தர்களுக்கு தண்ணி இப்போ வந்து பஞ்சமாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிற தண்ணி வந்து தூய்மைப்படுத்துறதுக்காக குளோரின் பவுட்ரு போட்டுட்ருக்காங்க. அது வந்து ஒரு ஆழ்துணை கிணறு மாரி அங்கே அமைச்சிருக்கிறாங்க. நீரோட தான், ஆனால் தண்ணி நீரோடையில் இல்லை. ஆனால் அந்த ஆழ்துணை கிணத்துல வந்து தண்ணீர் இருக்குது. அது வந்து இன்னும் கொஞ்சம் அப்படியே தண்ணி ஊற ஊற அந்த தண்ணி வந்து அடுத்த மாதத்துக்கு வந்து கை கொடுக்கும். அதுமாரி ஃபுல்லாக இன்றைக்கி மழை பொழிவுங்கிறது கம்மியாயிருச்சு. அப்படி அந்த மலைகள்லேயே இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு ஏழு மலை தொடர்ச்சியாக வந்து ஜாயிண்ட் பை ஜாயிண்ட்டாக இருக்குது. இது வந்து சித்தர் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர் மலைன்னு எதுக்கு பேர் வந்துச்சுன்னா, இங்கே பதினெட்டு சித்தர்கள், அதை தாண்டி இன்னும் எவ்வளோ சித்தர்கள், நூற்றி எட்டு சித்தர்கள் வந்து இங்கே வசி வாழ்ந்துருக்கிறாங்க. ஓகேங்களா? அதில் பதினெட்டு சித்தர்கள் முக்கியமான சித்தர்கள். ஓகேங்களா? அது போகராகட்டும், அகத்தியராகட்டும், இன்னும் பல சித்தர்கள் எல்லாமே இங்கே ஒன்றிணைவாங்க. இந்த இடத்துல தான் ஒன்றிணைஞ்சு அந்த இந்த சித்ரா சித்ரா பௌர்ணமின்னு சொல்லும்போது இந்த சித்திரை மாதத்தில் இங்கே வந்து எங்களுடைய அந்த முகாம் நடத்துவாங்க. முகாம்னா ஒவ்வொரு நாடுகள் ஒவ்வொரு மலைப்பகுதியில் போய் அங்கே கண்டறிஞ்ச மூலிகையை வந்து கைமாற்றுதல், அந்த மூலிகை ரகசியங்கள், ஒரு சில வியாதிக்கான ஃபார்முலாவை வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பண்டை மாற்றம் மாரி இது வந்து மருத்துவ மாற்றங்கள் நடந்த இடம் இதுதான். ஒவ்வொரு மலைகளுக்கும் ஒவ்வொரு சித்தர்கள் வந்து சீவ சமாதியை அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் எல்லா சித்தர்களும் ஒன்றிணைஞ்ச இடம் இதுதான். அதேமாரி இங்கே வந்து காளிங்கநாத சித்தர் அப்படின்னு சொல்லி புகழ் பெற்றவர். கீழே சித்தேஸ்வரர் அப்படின்னு சொல்லி சிவனுக்கு உகந்த உகந்த பூஜைகள் அனைத்தும் ஒரு சித்தர்கள் நடக்கிறது இந்த சித்தர் மலை தான். இது வந்து கஞ்சமலைன்னு பேர் மாற்றப்பட்டுள்ளது. அதை தாண்டி இன்றைக்கி வந்து வனத்துறையுடைய கட்டுப்பாடு வந்து விதிச்சிருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் மேலே இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. முன்னெல்லாம் அப்படி கிடையாது. இப்போ வந்து அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டீல் பிளான்ட் ஒரு காலை இந்த மலைக்காகவே தான் ஆரம்பிக்கப்பட்டது. அது வந்து இப்போ தனியார் மயமாக்கிறதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மலைகள் வந்து அதிகப்படியான ஸ்டீல், பல தாதுக்கள் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒப்புதலும் மத்திய அரசுகிட்டேருந்து பெற்றுட்டாங்க. இது கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ இருக்கிற வரைக்கும் இந்த மலை இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் இதுக்கு மேலே வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருக்காங்க. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா சித்தர்களுடைய ஆசி பெற்ற அருள் பெற்ற நபர்கள் எவ்வளோ பேர் இங்கே வந்து இன்னமும் வந்துட்டுருக்குறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு எங்களோட நோய்கள் குணமாக இருக்குது சித்தர்களுடைய ஆசி பெற்று. அண்ட் அது இல்லாமல் கீழே வந்து தீர்த்த குளம் இருக்கும், ஒன்பது தீர்த்த குளம் இருக்கும். இதெல்லாம் குளிச்சிங்கனாவே போதும். இப்போ மேலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு குளம் இருக்குது, அங்கெல்லாம் குளித்தா அது மூலிகை தண்ணீர் ஓகேங்களா. அந்த அளவுக்கு நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும், நோய்கள் போகும். குறிப்பாக தோல் நோய்கள் வந்து குணமாக்கும் அப்படிங்கக்கூடிய பதிவுகள் வந்து இந்த சித்தர் மலைக்கு வந்து உண்டு. அதனால் ஒவ்வொரு சித்திரை மாதமும் நம்ம மலை ஏறுறதுங்கிறது இந்த வெய்ய காலத்தில் நம்ம ஸ்கின்னுக்கு அவ்வளோவா ஆகாது. யாராக இருந்தாலும் மலை ஏறுற மாதிரி இருந்தால் காலையில் வந்து மலை ஏறிக்குங்க. அப்படி இல்லைன்னா பண்டிகை சமயத்தில் மட்டும் மேலே அலோடு, நடுராத்திரியில் கூட அலோடு உண்டு. எல்லாமே மாலையை வந்து ஃபுல்லாக மலை ஏறுவாங்க. நீங்கள் அப்படி கூட நீங்கள் வரதா இருந்தாலும் வரலாம். அப்படி இல்லைன்னா கீழ் மலையில் குளம் இருக்குது, நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் வந்து தேவையான இந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். அது இல்லாமல் சித்தர்களுடைய ஆசியும் பெற முடியும். அண்டு அதே போல் நம்மளுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நானும் மாதம் மாதம் இந்த கோயிலுக்கு வருவேன், கீழ் கோயிலுக்கு. நீங்கள் அப்போ கூட நம்மளை வந்து மீட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக மீட் பண்ணிக்கலாம். பின்னாடி சந்தியா வந்துட்டுருக்குறாங்க. அண்டு.